Tata Magic 2014 D board வண்டி, ஸ்டாப் பெர்மிட்டு, வண்டி புக்கு சரண்டரு, ஒரே ஓனரு. வண்டியில் கொஞ்சம் டிங்கரிங் வேலை இருக்கும். ஃபைனலாக ஒரு 1,30,000 ரூபாய்க்கு கிடைக்கும். Tata Magic 2014 D board வண்டி, ஸ்டாப் பெர்மிட்டு, வண்டி புக்கு சரண்டரு, ஒரே ஓனரு. வண்டியில் கொஞ்சம் டிங்கரிங் வேலை இருக்கும். ஃபைனலாக ஒரு 1,30,000 ரூபாய்க்கு கிடைக்கும். Tata Magic 2014 D board வண்டி, ஸ்டாப் பெர்மிட்டு, வண்டி புக்கு சரண்டரு, ஒரே ஓனரு. வண்டியில் கொஞ்சம் டிங்கரிங் வேலை இருக்கும். ஃபைனலாக ஒரு 1,30,000 ரூபாய்க்கு கிடைக்கும்.